thethi sollum seithi. September பதினொன்று சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் வெளியான நாள். அம்மா கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் மது இயக்கத்தில் karthik ரேவதி அபார நடிப்பில் உருவான தெய்வவாக்கு தொன்னூற்றி இரண்டிலும், siva sakthi movie makers தயாரிப்பில் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் prashanth karan simran நடிப்பில் உருவான kaanethirey thondrinaal தொன்னூற்றி எட்டிலும், எஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் arivazhagan இயக்கத்தில் aadhi நந்தாவின் நடிப்பில் உருவான eeram இரண்டாயிரத்தி ஒன்பதிலும் இதே நாளில் வெளியாகின. இந்நாளை பகிர்ந்து படக்குழுவினரை வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. manoj bharathiraja பிறந்த நாள். தாஜ்மஹாலாய் தமிழ் சினிமாவில் மலர்ந்தவர். அற்புத இயக்குனர் maniratnam த்தின் சீடர். சமுத்திரமாய் கடல் பூக்களாய் வளர்ந்து வருஷமெல்லாம் வசந்தமாய் ஈரநிலமாய் நடிப்பிலும் மார்கழி திங்களில் இயக்குனர் என பன்முகம் கொண்டு தமிழ் சினிமாவில் தடம் பதித்த அற்புத நடிகர் manoj bharathiraja மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethi sollum seithi.